நாற்பது வருஷமாக அந்த பகுதியில் நான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் மட்டும் தண்ணி ரொம்ப அதிகமாக வருது. அதாவது இந்த கேஎம் கார்டன், இது ஒன்றா தெருவு, கிட்டத்தட்ட அந்த பெரம்பூர் பாரிஸ் ரோடு, அப்புறம் அந்த பிபி ரோடு, இந்த பட்டாளம் சைடு, இந்த இந்த சைடு கேஎல்பி பிளாட் இருக்குங்க இல்லையா, இந்த நாலு பக்கம் இருக்க தண்ணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இதில் தான் வருது. ரொம்ப தாழ்வான இடம் இது. இந்த தாழ்வான இடம் தண்ணி நிறைய ஏறுது. அது இல்லாமல் வீட்டில் இந்த குழந்தைங்களாம் வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த தண்ணி நான் இது வீட்டுக்குள்ளே ஏறுது. வீட்டில் போகிறதுனால குழந்தைங்களால அவங்களாம் இருக்க முடியல, சாப்பிட முடியல. இதனால் பல விதமான வியாதிகள் வருது. அந்த வியாதி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கள் எவ்வளோ முறைங்க இருக்கிற மக்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ சொல்கிறாங்க, செய்கிறேன் செய்கிறேன்றாங்க, செய்ய மாட்றாங்க. ஏன்னா தண்ணி ஏறுதுனால வீட்டு உள்ள கஷ்டப்படுறாங்க. அவங்க எங்கே போய் இருப்பாங்க? அவங்களுக்கு இருக்கிறது இந்த ஓலை குடிசை, இந்த ஓடு வீடுங்க தான். ரொம்ப வயசானவங்க, குழந்தைங்க, அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
யாராவது வந்து பார்த்தாங்களா? ஆபீசர்ஸ் யாராவது வந்து பார்த்தாங்களா?
வந்து பார்த்து வீடியோ எடுத்தும் போச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். எதுவும்
யாரும் வந்து சாப்பாடு போடுறது எதுவும் கொடுக்கறதில்ல.
யாருமே பார்க்கல ஐயா.
பார்த்தாங்களா கவர்மெண்ட்? ஓ!
அந்த முனையில் வராங்க, ஆஞ்சநேயர் கோயிலாண்ட வராங்க, ஆஞ்சநேயர் கோயிலாண்ட வராங்க, அவ்வளோ தான்.
ஆ. ஓகே.
ஆனால் அவங்க மட்டும் ஏன்னா கோவிந்தபுரத்தில் வந்து யாருமே பார்க்கல.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.